சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா. மகனோ மகளோ, மகனோ மகளோ, யாரு வாரிசு? இதில் ரொம்ப குழப்பங்களை காலகாலமாக வச்சுருக்காங்க. ஆம்பளை புள்ள தான் வாரிசு, அவனை பாரு ஆம்பளை புள்ள இல்லாதவன் சொல்லுவான். அவன் வெறும் பொட்டையாக பெற்று வச்சுருக்கான்ப்பா, பொம்பளை பிள்ளையாக பெற்று வச்சுருக்கான் ஐயா. கடவுள் அவனுக்கு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவுக்கு சோறு போடுறதே இல்லை. எனக்கே ரெண்டு மச்சான் அம்மா அப்பா விட்டு போயிட்டானோ, எங்கே இருக்கானோன்னே தெரியல. வாரிசுனா என்ன அர்த்தம்? அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். வாரிசு என்பது அம்மா அப்பா பெரியவங்க செய்த நற்செயலை எந்த குழந்தை செய்கின்றதோ அதுதான் வாரிசு. அப்பா பெரிய அறிவாளியாக இருப்பார், புள்ள முட்டா பீஸாக இருக்கும், அப்போ அது வாரிசா? பெற்றோர்கள் செய்த நற்காரியங்களை ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ யாரோ யார் செய்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான வாரிசு. பரவாயில்லப்பா உங்கள் அப்பா செஞ்சதை நீ செய்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க அப்பா கட்டி வச்சுட்டு போன கோயிலை அவருக்கு பொம்பளை பிள்ளை, அந்த புள்ளை எடுத்து செஞ்சிகிட்டு இருக்குது. அப்போ அதுதான் உண்மையான வாரிசு. அம்மா அப்பா சேர்த்து வச்ச சொத்தை அனுபவிக்கிறவன் வந்து வாரிசு கிடையாது. இப்போ திருவண்ணாமலையில் ஒரு சம்பவம், அம்மா அப்பாட்டேருந்து சொத்தை பிடிங்கிட்ட ரெண்டு பையனுங்க அம்மா அப்பா கொண்டு அனாத ஆசிரமத்தை சேர்த்துட்டாங்க. அந்த கலெக்டர் என்ன பண்ணார், தெரிஞ்சு மீண்டும் அந்த அம்மா அப்பாவுக்கு சொத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால் வாரிசு என்பது அம்மா அப்பா செய்யக்கூடிய பெரியவங்க செய்யக்கூடிய நற்காரியங்களை எந்த குழந்தை செய்கின்றதோ அதுதான் உண்மையான வாரிசு.